ஹாய் காய்ஸ், நம்ம வந்து திரும்ப ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். போன டைம் எதுக்காக வந்திருந்தோம்னா டயர் ரொம்ப ஹீட் ஆகுதுன்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இப்போ வந்து இண்டிகேஷன் சிம்பிள் வந்து ஒரு இன்ஜின் சிம்பிள் ஒன்று எரியுது ரெட் கலரில். அது என்ன ப்ராப்ளம்னு பார்த்துட்டு போக தான் வந்திருக்கோம். இப்போது உங்களுக்கு ஒன்று காமிக்க போகிறேன் பாருங்கள். நான் இந்த Ashok_Leylandல் பார்த்தீங்கன்னா படா Dostன்னு ஒரு வண்டி இருக்குது. இப்போது மேக்ஸிமம் நீங்கள் நம்ம நிறையா வண்டி பார்த்துருப்போம். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தான் டிரைவர் சீட்டு, ஸ்டேரிங் எல்லாம் இந்த பக்கம் தான் இருக்கும். இந்த படா Dostல மட்டும் லெஃப்ட் சைடில் ஃபாரினர் எப்படி இருக்குது, லெஃப்ட் சைடில் டிரைவிங் சீட்டு ஸ்டேரிங்லாம் அந்த மாதிரி லெஃப்ட் சைடில் இருக்குது. டிரைவிங் பண்ணுறதே லெஃப்ட் சைடு தான். ஆனால் மேக்ஸிமம் எல்லா வண்டிக்கும் நம்ம ரைட் சைடில் தான் ஃபுல்லாகவே ஃபுல் கண்ட்ரோலில் ரைட் சைடில். ஆனால் அந்த வண்டியில் மட்டும் லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த லெஃப்ட் சைடு டிரைவிங் சீட் வண்டி. பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே அந்த கடைசி நிற்கிற வரையுமே லெஃப்ட் ஹேண்ட் டிரைவர் தான். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நார்மலாக நம்ம பார்த்த வரைக்குமே இந்த சைடு தான் டிரைவிங் சீட்டு. இது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டேரிங் எதுவுமே இருக்காது, டிரைவிங் சீட்டு இது கிடையாது. இப்போ அதுதான் இப்போ driving seat, left side driving. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு அவ்வளோவா தெரியாது. புரிகிற மாதிரி காமிக்கணும்னா இங்கே பாருங்கள், இந்த வண்டியில் இங்கே வந்து ரைட் சைடில் ஸ்டேரிங் இருக்கா, அப்படியே இங்கே பாருங்கள் லெஃப்ட் சைடு, அங்கே ரைட் சைடில் ஸ்டேரிங் இல்லை. நம்ம ரைட் சைடில் டிரைவிங் சீட் இருக்கும்போது, ரைட் சைடில் டிரைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது லெஃப்ட் சைடில் தான் லெஃப்ட் சைடு ஹேண்டில் தான் நம்ம கீர் போடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் இது ரைட் சைடில் கீர் போடுற மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், ரைட் சைடில் கீர் போடுற மாதிரி. பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிற வண்டி ஃபுல்லாமே லெஃப்ட் சைடு டிரைவிங் தான். இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Okay, bye.